வாழ்க்கை, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை ஏதாச்சும் ஒரு மனிதர்கள் மூலமா ஏதாச்சும் ஒரு நல்ல கருத்துக்களை நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் போதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா நாம என்ன பண்ணுவோம், நமக்கு தான் எல்லா விஷயங்களும் தெரியும், அடுத்தவனுக்கு வந்து எந்த விஷயமும் நம்மளை விட நாலேஜ் வந்து இருக்காது அப்படின்னு யாரு சொல்றதையும் நமக்கு பெரியவங்களோ சிறியவங்களோ ஒரு கருத்துக்களை அவங்க வாழ்க்கையில அனுபவப்பட்டிருப்பாங்க. அனுபவசாலிகள் சொல்ற கருத்துக்களை நம்ம கேட்கறது கிடையாது. பட்டாதான் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. வாழ்க்கையில இங்க நிறைய பேரு ஒரு ரூட்ல போய்கிட்டு இருப்பாங்க, பல தடங்கல்கள் வரும். சிலர் வந்து இப்படி பண்ணாத, இதை செய்யாத, இப்படி போனா சரியாகும் அப்படின்னு சொல்ற கருத்துக்களை கேட்டு நடந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில பல நாள்கள் நமக்கு வீணாகாது. இங்க யாரும் யார் சொல்றதையும் கேட்கறது இல்லை, அதுதான் பிரச்சனையே.
வாழ்க்கையில நம்ம எந்த இடத்துல வேணாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் இருக்கலாம். ஆனா எந்த லெவலுக்கு எந்த இடத்துக்கு எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தாலே போதுங்க.